எடப்பாடி பழனிசாமி உதவாக்கரைன்னு ஒரு முதலமைச்சர் பேசுகிற பேச்சா? ஏ, நான் கிராமத்திலிருந்து வந்தவன்.
சைத்தான் கே பச்சே.
ஏ, நான் கிராமத்திலிருந்து வந்தவன்.
எடப்பாடி ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் ஈட்டியால் சரமாரியாக குத்தி கொல்லப்பட்டதும் அந்த கொலை குற்றத்திற்கு காரணமான அந்த இளைஞர்களில் ஒருவர் எடப்பாடி என்பதுதான் தமிழக அரசியல் வரலாற்றில் எவராலும் அழிக்க முடியாத இரத்தக்கரை.
நான் வாய் திறந்தா என்னென்னலாம் வரும்னு உனக்கு தெரியாது. அடிமைகளின் சூரியன் என போற்றப்பட்டு அபிராகம் அபிராகம் அபிரா
தாங்க அபிராமி அபிராமி அபிராமி.
நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது. ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா. கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு.
கொடநாடு எஸ்டேட்ல நடந்த அந்த கொள்ளை சம்பவமும் அதுக்கடுத்து அடுத்தடுத்து நடந்த அந்த கொலை சம்பவங்களுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கு.
How do I tell you?
நான் எப்படிப்பட்டவன்னு உனக்கு தெரியாது.
அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
ஏதோ பழனிசாமி சிரிச்சிட்டு இருக்கான்னு நினைக்காதப்பா.
அவருடைய வாசிப்புக்கு மூவ்மெண்ட் பண்ணாதவங்களே இருக்க முடியாது.
கடந்த கால வரலாற்றை புரட்டி பார்த்து பேசி பழகு.
I know.
What
I know.
பாய் இதான் சரி. பிள்ளைய புதைக்கிற மாதிரி புதைக்கிறனே.